பழனிமலையில் மூலவராக வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சுவாமியின் சிலை நவபாஷாணத்தால் ஆனது. இது போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த நவபாஷாண சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை. இன்று வரை மருத்துவ குணம் மாறாமல் இருப்பது பழனிமலையின் சிறப்பு. முருகன் சிலை பற்றிய பல விஷயங்கள் நமக்கு அதிசயிக்கவே வைக்கின்றன. நவபாஷாணம் என்றால் என்ன? 9 வகையான பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாஷாண சிலை. பாசானம் என்பது மொத்தம் 64 வகையானது. இவற்றில் நீலி என்ற பாசனம் மற்ற 63 வகையான பாசனங்களின் நச்சுத்தன்மையும் முறித்துவிடும் தன்மை கொண்டதாகும். நவபாஷாணம் 9 வகையான பொருட்கள் மட்டுமல்ல, 4000க்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டது. ஆனால் இவை பொதுவாக நவபாஷாணம் எனவே குறிப்பிடப்படுகிறது. இந்த சிலை செய்வதற்காக போகர் எடுத்துக்கொண்ட கால அளவு 9 ஆண்டுகள் ஆகும்.